கிறிஸ்டினுக்கு போடுங்க, சீமானுக்கு போடுங்க. இப்போ ரெண்டாம் நம்பர் போட்டியில் போடுறோம் நம்ம எல்லாம்.
இந்த ஊர்ல இந்த ஊர்ல ஒரு ரெண்டு மூணு தான் திமுக, மத்த எதுவுமே கிடையாது.
எல்லாருக்கும் ஓட்டை மாற்றி போடுறோம். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க உடம்பு இருக்கட்டும். அண்ணா தான் அண்ணா திமுக ஏன் மாறுறான்?
ஏன்னா கூட்டா கூட நான்
ஒரு நீ தமிழ்நாட்டை ஆள்ற உன் அண்ணன் புள்ளைக்கே மதுரையில் பிடுங்க முடியல. என்னது இந்த தடவை மாற்றி போடுங்கப்பா.
வந்தவங்க தானே கேக்குறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ இதுக்கப்புறம் நம்பினேன் நம்மளை கூட பஞ்ச இருக்க மாட்டாங்க. நான் நான் எதுக்கு மாறுறேன்? எனக்கு செயல் நல்லா இருக்கும். யாரும் தமிழனா உங்க ஆ அது சொல்லுமா.
யார் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க மட்டும் வரக்கூடாது.
நீங்களாம் பொம்பளைலாம் மனசு வச்சா பொம்பளை வந்துடும். அதான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சொல்கிற பார்த்து போட்டு டாக்டரு டாக்டருமா மாகாணம் தெரியாமல் விட்டுட்டேங்க.
உங்க பொண்ணு தான் நினைச்சு போடுங்க.
உடனே மாறிடுது. கட்சிதான் இல்லை என்ன நீ நீ வாங்கி கொடுத்த, நான் ஏன் காசு போட்டு வாங்கணும்ப்பா? யோசி யோசிச்சு மாற்றி போடு. நீயும் இவரு தனியாக போக மாத்திர சொல்லிட்டேன். நான் உனக்கு மட்டும் உனக்கு சொல்லணும் இல்லை, மொத்த தறிகாரன்னு சொல்கிறேன். மாற்றிக்க பண்ணுறோம். சொல்லுப்பா. அது
உண்மைதான், சீமானுக்கு போறோம்ல, எனக்கு ஒரு ஆசை தான். எனக்கும் உண்மைதான்.
ஆசை இல்லை, கொள்கை வச்சுக்கோ. ஆசைங்கிறது வேற, அப்படி மறைஞ்சிடும்.
மாத்தி வந்தா நல்லா இருக்கும்.
கொள்கை இதுதான். நம்ம ரயில் வித்துறோம், எங்கே பார்த்தாலும் கேளு, நான் சொல்கிறேன் கேட்டுக்க. அமெரிக்கா கம்பெனிக்கு பிளாக் ரோக்கர் கம்பெனி நேற்று முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நம்ம இந்திய நாட்டு ரயிலை வித்துட்டாங்க. யாராவது சொன்னாங்க உங்ககிட்ட? எத்தனை மீட்டிங் போடுறாங்க, யாராவது சொன்னாங்களா? வித்தது யாரு? மோடி உடந்த எந்த கட்சியும் பேச பேச மாட்டான். அவனுக்கு அவங்க ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி, அவங்க உனக்கு ரெண்டு கோடி வந்து நாலு கோடி திருப்பதி வாங்கினாங்க. நாம் ஒரு ரூபாய் நான் அவனுக்கு தரமாட்டேன் சொல்லிட்டேன். நான் ஒரு ரூபாய் நான் தரமாட்டேன், போகிறது ஒரு கோடி திட மாட்டேன். புரியுதாம்மா? இப்போ சூதாட்டத்தில் ஆறுநூறு கோடி கொடுத்தான். யாரு
தெரியும், அவன் வந்ததுல தான் கடத்தல், கலை, ஊழல், கொலை எல்லாமே நடக்குது.
பார்த்தல? மார்டின். ஆ நடக்குது, எல்லாம் நடக்குது, நடக்குது இல்லை?
அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அப்போ யார்? ஆ இதை யார் கேட்குறான்? கத்தத்தை நாங்கள் தான்.
ஆமா,
இப்போ நானே இப்போ அதுலேருந்து மாட்டேன், அவன் கேட்கல. இப்போ இடப்பெல்லாம் கேட்டார். அதனால என் கஷ்டம் மாறுறேன். எனக்கு தேவை, எனக்கு செயல் நல்லா இருக்கணும். யாரும் தமிழனா உங்க ஆ அது சொல்லுமா.
யார் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க மட்டும் வரக்கூடாது.
இதே மாதிரி இல்லை, நீ மட்டும் சொல்கிறது எல்லாருக்கும் ஓட்டை மாற்றி போடுறேன்.
நான் எங்க வந்தாலும் நான் சொல்லுவேன். இந்த ஊர்ல இந்த ஊர்ல ஒரு ரெண்டு மூணு தான் திமுக, மத்த எதுவுமே கிடையாது.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க உடம்பு இருக்கட்டும். அண்ணா தான் அண்ணா திமுக ஏன் மாறுறான்?
ஏன்னா கூட்டா கூட நான் பேசு நான் தைரியமா நான் பேசுவேன்.
நான் பேசு அப்போ அதை தான் சொல்லிட்டேன். வரோம் இன்னொரு நாளைக்கு கேன்வாஸ் வரோம். இவங்க டாக்டரு சின்ன வயசு நல்லா பண்ணுவாங்க. அது போடணும். ஏன்னா நீங்கள் பொம்பளைங்க போட்டால் தான் அவங்க ஜெயிக்க முடியும்.
ம்.
பொம்பளை ஓட்டு தான் அதிகமாக இருக்குது. குலகாரர்கள் சர்வே எடுத்துட்டோம். நீங்கள் தான் உங்கள் கையில் தான் இருக்குது அவங்க ஜெயிக்கிறது. ஒரு பொண்ணு ஜெயிக்கணும்னா உங்கள் கையில் தான் இருக்குது. போட்டால் பார்த்துக்குவாங்க.
ம்.
சரியா? பார்த்து பக்கத்துல சொல்லு, கேன்வாஸ் பண்ணுவோம்.
ஆ.
நான் ரெண்டு பேரும், நீ ஒரு ரெண்டு பேர் கேன்வாஸ் பண்ணு. வேணா கலக்கி போட்டால் நல்லா பண்ணுவாங்க. வைத்தியம் பார்த்துக்கலாம். டாக்டர் ஃப்ரீயாக சொல்லிட்டாங்க.
ம். சரி.
இலவசம் நம்ம தொகுதி மக்கள் இலவசம்.
ம்.
சரிங்களா? பணம் இலவசம் கிடையாது. வைத்தியம் என்னோட என்னோட அறிவு இலவசம் பண்ணுறேன், அறிவு இலவசம் பண்ணுறேன்.
ஐயோ, எங்களுக்கு பணமே தேவையில்ல.
பணமோ அது நகையோ கொடுக்கலண்ணா.
ஃபர்ஸ்ட் பணம் கொடுக்குறவனுக்கு ஓட்டு போடக்கூடாது.
ஆ அது எங்கே கொடுக்குற? ஏமா நானும் காலகாலமாக தேடினேன், என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை. நீ ஆயிரம் ரெண்டாயிரம் எங்கேருந்து வந்து உனக்கு? எந்த வேலைக்கு எப்படிப்பா வந்தது?
நம்ம பணம் தான், நம்ம பணம் அது.
எங்கேருந்து வந்தது? ஆ தெரியுதில்ல தெரியுதில்ல. ஆ அதனால் புரிஞ்சு நடந்துங்கோ. நாலு பேர் சொல்லு, மாற்றி போடு. ஏன்னா நீ ஒரு பொம்பளை ஒரு கேன்வாஸ் பண்ணி நாலு ஓட்டு சேரு. இப்படியே சேர்த்துனா அவங்க எந்த குடிகாரம் போடட்டும், பரம்பரையாக இருக்கட்டும், இல்லை அஞ்சு தலைமுறையாக இருக்கட்டும், ஒன்றும் ஆகாது. நல்லது செஞ்ச பரம்பரை என்ன வாழுது? இந்த முதல்ல தெருவுக்கார சாக்கடை போட சொல்லு. மற்ற அப்புறமா நீ நீ இந்த மலையை நவுத்தலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல இதை சரி பண்ணி சொல்லு.
தெரியுமா?
ஆ.
பார்த்து பண்ணிக்க, வேஸ்ட்டு போடுங்கம்மா, நமக்கு நல்லது வரட்டும். ம் போடுறேன். அது நம்ம பக்கம் தான், அணியூர் பக்கத்தில் தான் கிராமம். பாப்பா அணியூர் பக்கத்து கிராமம் தான்.
ஆ.
ஆனால் போடு, பொட்டை புள்ள வரட்டும், சின்ன புள்ள. நீங்களாம் பொம்பளைலாம் மனசு வச்சா பொம்பளை வந்துடும்.
சரி.
அதான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சொல்கிற
உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சி போடுங்கம்மா.
ஆ சரி.
பார்த்து போடு. டாக்டரு டாக்டருமா அதே மாதிரி இலவசமாக பார்க்க நம்ம தொகுதி சொல்லிட்டு முதல்ல இங்கே நம்ம தொகுதிக்கு ஜெயிச்சு வந்தோன்னா இலவச வைத்தியம் இல்லை எல்லாருக்குமே, நமக்கு அவங்களாம் கிடையாது, இலவச வைத்தியம் உங்களுக்கு.
சரி. ஆ. சரி.
இப்போ அரசாங்கம் பண்ண வச்சுக்க, வச்சு பார்த்து ஒன்றும் இல்லை.
சரி.
அப்புறம் மாத்திரை இல்லை, வெளியே போய் வாங்க. அப்போ எதுக்கு வச்சுக்கிறான் ஆஸ்பத்திரி?
ம்.
பார், முக்கிய மந்திரியோட அண்ணன் புள்ளிக்க மதுரையில் பார்க்க முடியல, திருச்சிக்குது, அங்கேயே ஒன்றும் பிடுங்க முடியல, வேலூர் சிஎம் சேர்த்துக்கிறாரு. ஏன் சொல்லுமா? நீ ஒரு நீ தமிழ்நாட்டை ஆள்ற உன் அண்ணன் புள்ளிக்கே மதுரையில் பிடுங்க முடியல.
சரி சரி.
என்னது மதுரை பிடுங்க முடியல?
ம்.
சிஎம்சி கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ், சிஎம்சினா கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் தனியார், அது அது விலகாரம் நிதியில் நடக்குது. இங்கே கொண்டா சேர்த்து போய் பா அதையும் காட்டுறாங்க டிவியில். என்னடா நம்ம மதுரை இத்தனை மாவட்டம் தாண்டி வரமா மூஞ்சில் காற்று மாட்டான்.
அழகிரி பையன்மா.
மதுரை எவ்வளோப்பா? அந்த ஊரில் உன் சொந்த ஒரு ஆளக்கூடிய அண்ணன் புள்ளிக்கே அந்த லட்சணம்னா நமக்கெல்லாம் போனால் அப்படியே சுடுகாட்டில் போய் பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஒன்றும் பண்ண முடியல.
புரியுதா? நான் சொல்ல புரியுது இல்லைம்மா?
போடுறோம்.
நீங்கள் எதுக்கு வேணா இருந்துருக்கலாம்.
பார்த்து ஓட்டு போடுங்கம்மா.
இப்போ மாறி போடுறேன், மைக் சனத்துக்கு போடுறேன்.
ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்க.
காசு எவங்க வேணாலும் வாங்கி கொள்ளாட்சி பணம் தான் வாங்கிக்கோ. என்ன போடும்போது மட்டும் மைக்கு போடணும்.
சரி.
போடுங்கம்மா.
ஆ என்ன
நம்ம வீட்டு பொண்ணா நினச்சி போடுங்கம்மா.
ஆ சரி.
அவன் சின்ன பாப்பா டாக்டரு
திரும்ப திரும்ப திமுக அதிகமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டீங்க.
சரி சரி. ம்.
ஒரு மாற்றம் வரட்டும்.
சொல்லிட்டான்.
சரி.
இது வந்தால் சொல்லு, வந்து பார்த்துட்டு மாட்டிட்டோம்பா.
காலண்டர் மாட்டிக்கிறாங்க, போடுவாங்களா ஐயா? ஆ, அவங்க என்ன காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, எல்லாம் ஓசியில் வந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. அதெல்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் இதே பேர் இந்த தறி அது ஏற்ற சொல்ல, அது காலத்தை வச்சு அது மூஞ்சி என் பேச்ச கிடையாது. அது ஏற்ற சொல்ல வேணாம். பாரு
காலண்டர் கொடுத்தாங்க, வாங்கி வச்சிருக்கோம்.
அதில் இங்கே பாருப்பா, தறி பாருப்பா, எப்படி எம்மா எடுத்துக்கு பாருப்பா. இது ஆறுலேருந்து வருது. எவ்வளோ சிக்கல் தெரியுமா? நாங்கள் தறி தறியில் கைத்தறி தான் இல்லை, கரண்ட் தெளிந்து சிக்கலை நாங்கள் அனுபவிக்கிறோம்.
என்னடா?
எவ்வளோ எல்லாம் ஒரு நாலு நாள் டிவியில் போட்டு நியூஸ் போன வருஷம் பூரா நேரம் மரத்தில் பண்ணுறோம். நாலு நாள் டிவியில் போட்டு நியூஸ் போடுறோம். நாங்கள் வேலை காட்டுறோம். அப்போ நாங்கள் வயிற்றுக்காக போராடுறோமா?
சில்கி இது சில்கி சாரிங்களா?
நான் என்ன சொல்லிட்டேன், மாத்திரைங்கம்மா உங்கள் ஓட்டு போகிற மாற்றி மைக்கு போட்டு. அது
உண்மைதான். சீமானுக்கு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். எனக்கும் போடணும் போடணும்.
ஆசை இல்லை, கொள்கை வச்சுக்கோ.
எப்போ நான் மாற்றி வந்தால் நல்லா இருக்கும்.
ஆசைங்கிறது வேற, அப்படியே மறைஞ்சிடும். கொள்கை இதுதான். இப்போ நான் ஏன் பாரு, என் சின்ன பொண்ணு சொன்னா, எப்பா என்னப்பா காலங்காலமா நீ ஒரு நல்ல ஓட்டு போ, என்னம்மா நல்லா ஓட்டுனா.
இல்ல, ஒரு இது வராங்கன்னா நம்ம இதுக்கு செய்யணும்.
அப்புறம் காமி பார்த்தா அடப்பா மாகாலம் தெரியாம விட்டுட்டேன்னு உடனே மாறிக்கணும். இதே பாரு கட்சி தான் என்ன என்ன நீ நீ வாங்கி கொடுத்த, நான் ஏன் காசு போட்டு வாங்கணும்ப்பா கட்சி நீ உனக்கு என்ன வேட்டி வச்சேன், நான் ஒன்றும் வாங்கல, என் காசு போட்டு வாங்க வேட்டி துண்டுதெல்லாம் என்னம்மா.
ஆ சரி.
அவன் ஒரு டீ கூட குடிச்சு கிடையாது கட்சிக்காரன்னு.
அது சரி.
ஆனால் ஓட்டு மட்டும் போட்டான், எவனுமே பண்ணலமாண்ணா. இந்த பாரு, அவன் பாஞ்சு வருஷம் இவன் பாஞ்சு வருஷம். இப்போ அவன் செத்தானா யாரு?
போடுங்க.
அவன் அத்தூர் பெடாங்க அத்தூர்ப்பா, ஓட்ட போய் பாரு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சுக்கிறான்.
இருந்தாலும் பண்ணிட்டேன்.
ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? போய் பாரு, ஓட்ட போய் பாரு, அத்தூரில் போய் பாரு. பிடாங்க அத்தூர் அவன் ஆத்து ஓரம் பிடாங்க அத்தியூர். அவன் பங்கெல்லாம் இருக்கிறான், அவன் சொந்தக்காரன் எசத்தில் இருக்கிறான். எவ்வளோ பணக்காரன் ஆகிறான்? எப்படி ஒரு எம்எல்ஏக்கு உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் இப்போ தான் ஆக்குனாங்க. நீ அப்படியே நீ பத்து வருஷம் பத்து லட்சம் தான் ஆச்சு, சும்மா பணம் எங்கே வந்தது?
நாங்கள் அதே தேடி பிடிச்சின்னு எங்கே கரண்ட் தறி ஓடுதா இல்லை ஈரோடு போகலாமா கோயம்புத்தூர் போகலாமான்னா அங்கே போனால் அதை விட கேவலமாகுது.
இல்லை, ஒரு இல்லாத ஏழைக்கு செய்யணும்.
ஜிஎஸ்டி போட்டு ஏம்மா ஜிஎஸ்டி போட்டதெல்லாம் என்னம்மா பண்ணுவேன்?
அதான்
ஜிஎஸ்டி ஏன் கட்டுவேன்? அந்த ஐநூறுரூபா கிடைக்குது, அதை ஜிஎஸ்டி கட்டி போடுவானா?
ஆமாங்க.
அவன் என்ன அஞ்சு லட்சம் ஆயிரத்து கோடி வேலை செய்யணும், ஐநூறுரூபா நான் இரநூறுபா இப்போ பூரா ஜிஎஸ்டியில் கொடுத்துப்பா. அதான் இன்றைக்கி ஆரணி உட்காந்து போனது.
அங்கே கோயம்புத்தூர்ல எவ்வளோ மோசம், ஐநூறுரூவா கூலியே வர மாட்டேங்குது தறி ஓட்டணும்.
ம் ஆ அதை தான் சொல்கிறேன். அப்போ என்னதான் நாங்கள் ஒரு ஐநூறுரூபா தகுதி இல்லையா? ஒரு மனுஷனோட ஒரு மேன் பவர் ஒன்றும் இல்லை. இந்த பாருப்பா இருக்கிற எல்லாம் மாத்துறேன், நம்ம சொசைட்டில சொல்லி மாற்றி பண்ணிக்கலாம். அது கட்சி பாரம்பரியம் புடுங்கிட்டாங்க பாரம்பரியம். இந்த தடவை மாற்றி போடுங்கப்பா.
வந்த மாதிரி தானே கேட்குறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோலாம் இதுக்கப்புறம் நம்பினேன் நம்மளை விட பதி இருக்க மாட்டாங்க. நான் நான் எதுக்கு மாறுறேன்? ஏன் நான் பிறந்த ஊரில் இருந்த தொழில் உங்ககிட்ட விட்டு தார வார்த்தை, நீங்கள் நல்லா காரில் வரீங்க போகிறீங்க, நானும் சைக்கிள் இல்லாமல் கிடக்குமா ஆத்திரமா ஓட்டுமா?
காரில் தான் வராங்க.
ஒரு சைக்கிள் இல்லை ஓட்டுறதுக்கு உனக்கு ரெண்டு கட்சி சேர்ந்து உனக்கு என்ன பண்ணி வச்சாங்க பாரு.
இல்லை, நம்மளுக்கு இந்த காசு கொடுத்துட்டு போகிறதோட சரி, திருப்பி வந்து அந்த ஓட்டை வாங்கிட்டு போகிறதோட சரி.
அப்புறம் எப்போ வந்து நான் இருப்பா ஏன்பா மா கண்ணன் இரு உனக்கு தெரியும், நானும் வந்து எம்ஜிஆர் கட்சி தான்.
அது எதுக்கு வர போகிறேன்? தே இந்த திருப்ப ஓட்டுக்கு தான் வரேன். யார் யாருக்கிட்ட நியாயத்தான் பேசுவாங்க.
மா கண்ணன் ஜெயிச்சு நமக்கு என்னப்பா பண்ணான் சொல்லுப்பா? பாஞ்சு வருஷம் தான் தார்ப்பா தலைவர் அப்போ என்ன பண்ணானா நமக்கு என்ன பண்ண சொல்லு, சொல்லு வேலை விட்டு சொல்லு.
யாரையும் வந்து ஒன்றும் பண்ணுறவங்களே கிடையாது.
இவ்வளோ பண்ணு என்னாச்சு, எங்கே போச்சு, எவ்வளோ நிதி வந்து என்ன பண்ண
ம் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தோம்,
அப்படியே
சொல்லுப்பா?
மூணு லட்ச ரூபா கொடுத்தோன்றாங்க.
அப்படியே வந்தாலும் இங்கே கொடுக்கல, சொசைட்டியில் கொடுத்து கிடையாது.
எதுவுமே அதை ஏன்பா எடுத்துடுறாங்கப்பா. ஏன் ஏன் கொடுக்கலாம்? இவ்வளோ நிதி ஒதுக்கு வருது, minister of textiles handloom fabrics வருதுப்பா நிதி. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் வருது. ஐயாயிரம் கோடி ஆயிரம் கோடி கொடுத்துக்கிறாங்க கைத்தறிக்கு நெசவாளர், தேசிய கைத்தறி நெசவாளருக்குன்னு. இந்த பணம் எங்கே போச்சு? யாருன்னா நீ கேட்டியா? நான் கேட்டேன், என்ன நீ பம்பாய்க்கு போடுறதெல்லாம் பெரிய இது பரு எனக்கு கேட்குறேன்பா, நீ பம்பாய் போன பெரிய பருப்பா? நீ ஏதோ உங்க காட்டுறேன்பா, உங்க பவர் காட்ட. நாங்கள் தான் நாங்கள் சொன்னதான் சட்டம் இருக்குது, இல்லைன்னு எல்லாம் இருக்குதுன்றாம்பா.
அதுதான் ஆகி போச்சு நாடகம்.
அது எப்படி ஆகும்? மாற்றுப்பா. கிறிஸ்டினுக்கு போடுங்க, சீமானுக்கு போடுங்க. இப்போ ரெண்டாம் நம்பர் போட்டியில் போடுறோம் நம்ம எல்லாம். ம் நான் வந்து கட்சி நான் மாறிக்கிறோம். ம் இல்லை இதில் மாறிக்கினாச்சு. ஏன்னா இது ஒன்றும் இல்லை, நம்ம க நம்ம நூறு ஆயிரம் வாங்கத்தான் மீதி நமக்கு ஒன்றும் பண்ணிடல. அதனால் இப்போ நாம் வந்து மா மாறிட்டு நாமெல்லாம்
நூறு தான் நூறு தான் நான் ஏக்கர் வேணும்.
ம் இன்னும்
எவ்வளோ கொண்டு எப்படி ஓட்டுங்க பாருங்க.
ம் எத்தனை கட்சி எத்தனை ஆண்டு ஆண்டுக்குது.
வெளியே வெளியே நின்று வச்சுக்கோ, ஒரு ஏக்கர் விட்டா கூட்டம் எங்கள் ஊர் ஜனத்துக்கு.
ஆ பார்த்தியா? ம் அது மாதிரி பாரு, அதை தான் சொல்கிறேன்.
நான் என்ன
அதை வேறு ஐயா நான் என்ன சொல்ல சொல்கிறேன், மாறு மாற்றி போட அப்புறம் பயம் இருக்கணும். நம்ம தப்பு பண்ணோம்.
எங்கள் அண்ணா அந்த அந்த ஏக்கர் வாங்கி கொடுத்தோம்.
ஆ
ஒரு ஒரு ஏக்கர் பக்கத்தில் இருக்குது கரண்டாங்க, அவங்க விட்டா மனம் வாங்கலை.
ஆ ஆ ஆ ம் அப்போ பார்க்கலாம், பார்த்து போடுங்க.
என்ன நான் தான்.
விழுப்புரத்தில் கொடுத்துக்குது பசங்க டாக்டர் தான் அம்மா. நல்லா பார்த்துக்க, சின்ன வயசு தான் பாப்பா, நல்லா வேலை செய்யும். அதனால் வந்து நீங்கள் இந்த தடவை மாற்றி எதில் வேணால் காசு வாங்கிங்க. நாங்கள் கொள்ளடிச்சு வச்சுல நாங்கள் ஒரு ரூபா தரமாட்டோம்.
என்ன?
அது
ஆமாம், நான் ஏம்பா அங்கே நாங்கள் அடிச்சுன்னு தான் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்
எங்கே வருவோம்? அந்த ஒரு ரூபா உனக்கு நான் ஒரு ரூபா கொடுக்கணும்னா கூட அங்கே ஆயிரம் ரூபாய் அடிச்சுனா நான் ஒரு ரூபா தருவேன். கொடுக்குறவங்க எல்லாம் அப்படி தான் கொடுக்குறாங்க. எப்படி அவங்க இதை அவங்க சொத்து வித்த கொடுத்து தானே.
ஆமாம்.
யாரையா பாரு. இப்போ நான் போய் இந்த காலமாயிட்டாரே, போய் அச்சூரில் வாங்க, படகாதி தான் சொந்த ஊர், வந்து பாரு, அவர் கூட்டம் வந்து பாருங்க, எத்தனை கோடிக்கு சொத்துக்குது, எவ்வளோ வச்சுக்கிறாரு, இங்கே நமக்கு என்ன வச்சுக்கிறாரு.
அது அதான் சுத்தாரு நல்லா தெரியும். அது அது அன்றைக்கி வச்சு சமாளித்து வச்சு போட்டார்.
ஆ அதே அன்னைக்கு அன்னைக்கு வரும்போது எவ்வளோ எப்படி இருந்தார்?
ஆ அது விற்று ஒரு ரெண்டு நிலத்தை விற்றா என்ன?
ஆ வந்தல்ல, அப்போ இப்போ எப்படி இது? அதான் இதுதான் இதை தான் நாங்கள் வானான்றோம். நீ ஏன் வந்தால் பண்ணி கொள்ளையடிக்கிற வேலை எங்களுக்கு வேணாம். கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம்.
சரி சரி போய்.
போடுங்க.